அனைவருக்கும் வணக்கம். KarpathuIAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம KarpathuIAS சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்தியன் பாலிட்டி, அதாவது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா எம் லக்ஷ்மிகாந்த் புக்கை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லையே வந்து விளக்கத்தோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த புத்தகம் வந்து ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்குது, இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில தான் இருக்குது, தமிழில் இல்லை. ஸோ இங்கிலீஷ், ஹிந்தி அண்டு தெலுங்கு இந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட மொழிகளில் தான் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஸோ இங்கிலீஷில் வந்து ஃபுல் டைம் அவைலபிளாக இருக்குது. upsc படிக்கிற ஸ்டூடெண்ட் அஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா tnpsc குரூப் 1 படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம் இந்த புத்தகம். இந்த புத்தகம் தமிழில் இல்லாதது ஒரு குறை தான். ஆனால் இதை வந்து நிவர்த்தி செய்கிறதுக்காக வேறு சில தமிழ் புத்தகம் வந்து இந்தியன் பாலிட்டிக்கு இருக்குது, அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பார்க்கும்போது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. ஸோ அட்டார்னி ஜெனரலுக்கும் சொலிசிட்டர் ஜெனரலுக்கும் உள்ள வேறுபாடு என்ன மற்றும் இந்த அட்டார்னி ஜெனரல்னா யாரு அப்படின்னு ஒரு சில கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸ் லைவ் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான ஒரு விளக்கத்துடன் கூடிய ஒரு கிளாஸ் தான் இந்த கிளாஸ். ரொம்ப முக்கியமானது, வாங்க பார்க்கலாம்.
KarpathuIAS தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதோட ஆப்ஷனில் போய் ஆல் அப்படிங்கிற கேட்டகரியில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வரும்.
ஸோ அட்டார்னி ஜெனரல் மற்றும் சொலிசிட்டர் ஜெனரல், ஓகேங்களா? அட்டார்னி ஜெனரல் அண்ட் சொலிசிட்டர் ஜெனரல்னா யாரு மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட் ஜெனரல் ஆஃப் ஸ்டேட் யாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரத்து 76 அட்டார்னி ஜெனரல் பத்தி சொல்லுது, சரத்து 165 அட்வொகேட் ஜெனரல் பத்தி சொல்லுது. ஓகேங்களா? ஸோ எங்கேயாவது ஸ்டேட்மெண்டா கொடுத்து சொலிசிட்டர் ஜெனரல் சரத்து 76ன்னு எங்கேயாவது கொடுத்தா அது தவறானது. ஓகேங்களா? சொலிசிட்டர் ஜெனரலுக்கு எந்த விதமான சரத்துகளும் கிடையவே கிடையாது. ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டார்னி ஜெனரல்னா யாருப்பா? கொஞ்சம் ஒரே ஒரு வரியில சொல்லணும்னா இவர் வந்து அரசாங்க வக்கீல், அரசு வக்கீல். ஓகேங்களா? அரசு வக்கீல்னு சொல்லலாம். ஓகேங்களா? வழக்குரைஞர், அரசாங்க வழக்குரைஞர். ஓகேங்களா? கரெக்டாக சொல்லணும்னா. ஸோ இவர் வந்து எப்படி அப்பாயிண்ட் செய்யப்படுறார், ரொம்ப முக்கியமானது அந்த பகுதி தான். எவ்வாறு வந்து இவர் நியமிக்கப்படுகிறார், இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் வரைக்கும் இவருடைய காலம் உண்டு. ஒவ்வொரு பதவிக்குமே 5 வருடம் 6 வருடம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இவருக்கு எத்தனை காலம் வந்து பதவி காலம் அப்படின்னு கேட்டால் பதவி காலம்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்க. ஓகே, இவரை வந்து அப்பாயிண்ட் செய்யறது, நியமனம் செய்யறது யார் அப்படின்னா வந்து குடியரசுத் தலைவர், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. இவருக்கு என்ன தகுதி அடிப்படையில வந்து இவரை வந்து நியமனம் பண்றாரு அப்படின்னா வந்து இவர் ஒரு ஜட்ஜா இருக்கணும். ஓகேங்களா? அதுவும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜட்ஜுக்கான தகுதிகள் எல்லாமே இவருக்கு இருக்கணும். இவர் ஜட்ஜா இருக்கணும்னு சொல்ல வரல, சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதியா இருக்கிறதுக்கான தகுதிகள் எல்லாமே இருக்கணும்னு சொல்றாங்க. சரிப்பா, அப்படி இல்லைன்னா என்னென்னதான்ப்பா வேணும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் 5 வருஷம் ஆகுது இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் இருந்திருக்கணும். ஓகேங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏனைய ஹைகோர்ட்டில் ஜட்ஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் இருக்கணும். இல்லை அப்படின்னா வந்து அதே ஏதாவது ஒரு ஹைகோர்ட்டில் 10 வருடம், ஹைகோர்ட்டில் 10 வருடம் வந்து பார்த்தீங்கன்னா வழக்குரைஞராக இருக்கணும். ஓகேங்களா? வழக்குரைஞராக ஒரு ஜூரிஸ்டாவோ அல்லது வந்து வழக்குரைஞராக வந்து இருக்கணும். இருந்தாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இவரை அப்பாயிண்ட் செய்யலாம். ஸோ இந்த டிஃபரன்ஸ், அதாவது ஹைகோர்ட்டில் இந்த 5 வருடம் அல்லது 10 வருடம் மற்றும் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கான ஜட்ஜ், இதை வந்து இந்த ரெண்டுல எதை வந்து தீர்மானம் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அது குடியரசுத் தலைவருடைய விருப்பம் பொறுத்து. சரி, டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாதுன்னு சொல்லிட்டேன். இவருக்கான டியூட்டிஸ் என்ன? இவருக்கான டியூட்டிஸ் என்னன்னா வந்து இவர் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இவர் வந்து அரசு வக்கீல். ஓகேங்களா? சீஃப் லா ஆஃபீஸர். ஓகேங்களா? சீஃப் லா ஆஃபீஸர்னு சொல்லிட்டேன். சரி, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இவரால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வார்த்தை இதுதான், நல்லா கவனமாக புரிஞ்சுக்கோங்க. இவருக்கு வந்து ஃபிக்ஸ்டு டேர்ம் கிடையாதுன்னு சொல்லிட்டேன். அப்போ எப்ப இருந்து எப்போ வரைக்கும் இவர் வந்து இருப்பார், அந்த பதவியில் இருப்பார்னா அதுவும் வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் முடிவு பண்ணுவார். With the pleasure of president. ஓகேங்களா? இந்த ப்ளஷர் ஆஃப் பிரசிடென்ட் வேணாம்னு நினைச்சாருன்னா போயிடுவார். அது மட்டும் இல்லாமல் நல்லா கவனிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது, ஒரு குறிப்பிட்ட அரசாங்க வக்கீலுங்கிறதுனால அந்த அரசு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோடி அரசாங்கம் இருக்கு. இந்த மோடி அரசாங்கம் வந்து முடிஞ்சிருச்சு, 5 வருட காலம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. 5 வருஷம் வந்து டென்யூர் ஓவர் ஆயிடுச்சுன்னா இவரோட டென்யூரும் ஓவர் ஆயிரும். இவரும் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாரு. இல்லைன்னா வந்து வேற ஒருத்தர் வந்து ரீப்ளேஸ் ஆகி வந்துடுவாரு. இப்போ சப்போஸ் மோடி அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா திரு மோடி அவர்களின் அரசாங்கமே மறுபடியும் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய அட்டார்னி ஜெனரலே இருக்கணும்னாலும் இருக்கலாம், அல்லது புதுசாக யாரையாவது அப்பாயிண்ட் பண்ணணும்னா கூட பண்ணலாம். ஓகேங்களா? So term not fixed. So அரசு வந்து பார்த்தீங்கன்னா கவுந்துட்டாலோ அல்லது வந்து அந்த குறிப்பிட்ட அரசு வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்து எலெக்ஷன் மூலியமா வேறு அரசாங்கம் வந்துச்சுனாலும் இவருடைய டென்யூர் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா வந்து பிரசிடென்ட்டோடைய ப்ளஷர் கீழே தான் வந்து இவர் இருப்பார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் முக்கியமானது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய வேலை என்னப்பா வேலை பார்ப்பார் இவர்? அரசு வக்கீல்னு சொல்லிட்டீங்க, வாதாடுவாரா? ஆமா, வாதாடுவாரு. எங்கெல்லாம் போய் வாதாடுவாரு? கொஸ்டின் இதுதான். இவர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வாதாடலாம். சுப்ரீம் கோர்ட்ல வாதாடலாம். யாருக்காக வாதாடலாம்? ஏதாவது வேற யாராவது ஒருத்தருக்காக வாதாடலாமானா வந்து இல்லை. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்காக, இந்திய அரசு வக்கீலுங்கிறதுனால இந்தியா சார்பாக ஏதாவது ஒரு கேஸ் இருக்கு, யாராவது ஒருத்தர் வந்து இந்திய அரசாங்கத்தின் மீது கேள்விகளை கேட்டா சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டா அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு சார்பாக இவர் தான் போவாரு. ஓகேங்களா? அரசு சார்பாக இவர் தான் போவாரு. So supreme court of India அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு இன்னொரு வேலையும் இருக்கு.
ஓகேங்களா? ஸோ ஆர்டிக்கிள் 143ன்னு கேட்டிருக்கேன். ஆர்டிக்கிள் 143னா என்னங்க தெரியுமா? கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. 143னா லவ்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நான் வந்து கிளாஸ் எடுக்கும்போது சரத்துகள் பற்றி கிளாஸ் எடுக்கும்போது சொல்லியிருக்கேன். லவ் யாருக்கும் யாருக்கும் லவ், சுப்ரீம் கோர்ட்டுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் லவ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து இப்போ பிரசிடென்ட்டுக்கு லீகலா, அதாவது இந்த சட்டம் சம்பந்தமான ஏதாவது ஒரு டவுட் வந்துருச்சு, ஏதாவது ஒரு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்டோ அல்லது ஒரு சாதாரண ஒரு சட்டத்துக்கு வந்து கையெழுத்து போறதுக்கு முன்னாடி ஒரு டவுட் கிரியேட் ஆகுதுங்கும் போது சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்ட் பண்ணிக்குவாரு. குடியரசுத் தலைவர் கன்சல்ட் பண்ணிக்குவார். எந்த சரத்தின் கீழ் 143 லவ் வருது, லவ் மூலியமா வந்து கேட்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த சட்ட ஸோ இது இந்த கன்சல்ட் பண்றாருல, ஸோ எப்படி கன்சல்ட் பண்ணுவாருன்னா, ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ஜட்ஜுக்கு வந்து நிகராக இருக்கிறவர் தானே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து சம் கிளாரிஃபிகேஷன் கேட்பார், கன்சல்ட் பண்ணுவார். யாருன்னா அட்டார்னி ஜெனரல் கிட்ட. இந்த ஆர்டிக்கிள் 143இன் கீழ் இவர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் டவுட்டு இல்லைன்னா வந்து ஒரு கன்சல்ட் கேட்பார். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் பைண்ட் பண்ணாது. இவர் சொல்றதெல்லாம் வந்து குடியரசுத் தலைவர் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. பட் தெரிஞ்சுக்குவார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏனைய கேஸ் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சார்பாக சுப்ரீம் கோர்ட் மட்டும் இல்லாமல் ஹைகோர்ட்லையும் வந்து ஏதாவது ஒரு மாநில ஹைகோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் விழுந்திருக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மேல, இந்திய அரசின் பேரில் ஒரு வழக்கு இருக்கு அப்படின்னா வந்து அந்த வழக்குக்காக இவர் வாதாடலாம். ஓகேங்களா? ஸோ இதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம், இவர் எந்த கோர்ட்லையும் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸாக போய் உட்காரலாம், அந்த வழக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கலாம். அதாவது விசாரணிக்கலாம்னா வந்து பார்வையாக வந்து பார்வையிடலாம், என்னப்பா நடக்குது அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் லோக்சபா, ராஜ்யசபா மற்றும் வந்து பார்லிமெண்ட், அதாவது சென்ட்ரல் பார்லிமெண்ட் கமிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா இவர் போய் பேசலாம். பார்லிமெண்ட் போத் ஹவுசஸ், லோக்சபா மற்றும் ராஜ்யசபால போய் இவர் பேசலாம். ஆனால் இவருக்கு வந்து ஒரு பேசுறதுக்கு மட்டும்தான் வந்து உரிமை கொடுத்துருக்காங்க தவிர்த்து ஓட்டு போட உரிமை இல்லை. ஓகேங்களா? ஓட்டு போடனா உங்களுக்கு பாராளுமன்றத்தில் ஏதாவது ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது அப்படின்னா வந்து ஒரு ஓட் போடுவாங்க. யார் யாரெல்லாம் வந்து ஆதரிக்கிறீங்கள், ஆதரிக்கவில்லை அப்படின்னு போடுவாங்க. அதுக்கு வந்து இவருக்கு ரைட்ஸ் இல்லை, ஓட் போட முடியாது. ஆனால் இவர் பார்வையிட்டு பேசலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து கமிட்டிலையும் வந்து இவரால் பேச முடியும், ஆனால் ஓட் போட முடியாது. இவருக்கு வந்து எம்பி, அதாவது மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு என்னென்ன உரிமை இருக்கோ, ப்ரிவிலேஜஸ் இருக்கோ, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கும் கிடைக்கும். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கேபினட் உறுப்பினர் கிடையாது, மத்திய கேபினட்ல ஒரு உறுப்பினர் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியம், இவர் அரசாங்க வக்கீல்ங்கிறதுனால அரசு ஊழியர் அப்படிங்கிறதுக்குள்ள வரவே மாட்டாரு. அரசு ஊழியர் அப்படிங்கிறதுக்குள்ள வரவே மாட்டாரு. Not fall in government servant. ஓகேங்களா? ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ நேரம் சொன்னது அட்டார்னி ஜெனரல். இப்போ சொலிசிட்டர் ஜெனரல் ரொம்ப ஈஸிங்க. இவர் யார்? சொலிசிட்டர் ஜெனரல் யார் அப்படின்னா வந்து இவர் இந்த அரசு வக்கீல்னு சொன்னேன்ல, அட்டார்னி ஜெனரல், இவருடைய அடிஷ்னல் ஆஃப் லா ஆஃபீஸர், இல்லைன்னா வந்து அசிஸ்டன்ட்.
இவருக்கு ஏதாவது உதவி தேவைன்னா வந்து சொலிசிட்டர் ஜெனரல்கிட்ட கேட்பாரு. இல்லை அப்படின்னா இவரே வந்து பார்த்தீங்கன்னா சொலிசிட்டர் ஜெனரல் யாரையாவது வச்சுக்கலாமா? ஆனால் வந்து எஸ் வச்சுக்கலாம். ஆனால் சொலிசிட்டர் ஜெனரல் அப்படிங்கிற இந்த பதவி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பில் கான்ஸ்டிடியூஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே இல்லை. 76 இந்த மாதிரி சரத்தெல்லாம் இது கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சொலிசிட்டர் ஜெனரல் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷனில் சொல்லவே இல்லை. அடிஷ்னல் லா ஆஃபீஸராக தான் இருப்பார். ஒரு லா ஆஃபீஸர் தான் அடிஷ்னலாக வச்சுக்கணுமா? அதுவும் சொல்லலை. ஓகேங்களா? ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சொலிசிட்டர் ஜெனரலுக்கு எந்தவித கான்ஸ்டிடியூஷன் அங்கீகாரமும் கிடையாது. இவர் வந்து ஒரு அசிஸ்டண்ட்டாக இருப்பார், அட்டார்னி ஜெனரலுக்கு இருப்பார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லா ஆஃபீஸர், அடிஷ்னல் ஆஃபீஸர் தான் இருக்கணுமா அப்படின்னா வந்து கிடையாது. 2-3 இருக்கலாம். ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா advocate general of India, sorry advocate general of state. ஓகேங்களா? ஸோ அட்டார்னி ஜெனரல் பார்த்தோம், இப்போ அட்வொகேட் ஜெனரல். இதற்கான சரத்து என்ன அப்படின்னா வந்து 165. ஸோ ரொம்ப நேரமாக வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5ன்னு போட்டிருக்கேன், இங்கே 6ன்னு போட்டிருக்கேன். ஓகேங்களா? அது என்ன, ஏன் நான் போட்டிருக்கேன்? இங்கே சரத்து 165, இங்கே வந்து 6 ரோமன் லெட்டரில் போட்டிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரத்து 76, அங்கே ரோமன் லெட்டர் 5 போட்டிருக்கேன். இந்த 5 6 ஏன் போட்டிருக்கேன் உங்களுக்கு தெரியுமா? கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமானது கொஸ்டின் இதுதான் கேட்பாங்க. அட்டார்னி ஜெனரலுக்கும் இந்த 5க்கும் சம்மந்தம் இருக்கு, அட்வொகேட் ஜெனரலுக்கும் இந்த 6க்கும் சம்மந்தம் இருக்கு. ரொம்ப சுலபமானது. ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு பதில் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்வொகேட் ஜெனரல் யார் அப்படின்னா வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கத்துக்கு வக்கீல். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கத்துக்கு வக்கீல். இங்கே நான் என்னென்னலாம் சொன்னேனோ, பிரசிடென்ட்னு சொல்லியிருந்தா கவர்னர், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாராளுமன்றத்தில் பேசலாமா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் பேசலாம், சட்ட இரு அவையிலும் மேலவை கீழவை இரு அவையிலும் பேசலாம், இங்கே இருக்கக்கூடிய கமிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம். ஆனால் ஓட் போட ரைட் கிடையாது. எம்எல்ஏ எம்எல்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன உரிமை இருக்கோ எல்லாமே இவருக்கும் இருக்கு. இவர் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக வரமாட்டார். இங்கே என்னென்னலாம் வந்து மத்திய அரசாங்கத்தில் சொன்னீனோ அதெல்லாம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கத்துக்கு பொருந்தும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். ஸோ சுலபமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் இந்த ரெண்டுமே தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ பாலிட்டி கிளாஸ் மேலும் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும், இதுக்கப்புறம் வர ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க. KarpathuIAS சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா வந்து 2018 இப்போ அட்டார்னி ஜெனரலாக யார் இருக்கா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அட்வொகேட் ஜெனரல் கொஸ்டின் கேட்பாங்களா அப்படின்னா வந்து கேட்க மாட்டாங்க. பட் அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியாவா யார் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. ஸோ இதற்கான பதில் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. 2 கொஸ்டின் கேட்டிருக்கேன். இந்த 6 இந்த 5 எதற்காகன்னு கேட்டிருக்கேன். Attorney General of India தற்சமயம் யார் இருக்கான்னு ஒரு கேள்வி. அதே சமயம் வந்து ஃபர்ஸ்ட் அட்டார்னி ஜெனரல் யாரு?
ஃபர்ஸ்ட் அட்டார்னி ஜெனரல் இந்தியாவில் யாரு அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரே ஒரு முக்கியமான விஷயம், அது என்ன அப்படின்னா வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், இவர் வந்து ஒரு அரசு வக்கீல் அப்படின்ட்டு. ஆனால் கேபினட் மினிஸ்ட்ரிக்குள்ளே வரமாட்டாருன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு வந்து பிரதமராக இருக்கும்போது, ஓகேங்களா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டார்னி ஜெனரலுடைய ஆஃபீஸும் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லா மினிஸ்டருடைய ஆஃபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா மெர்ஜ் பண்ணுறதா இருந்துச்சு. ஆனால் பண்ணலை. ஸோ லா மினிஸ்டர் வேற, லா ஆஃபீஸர் வேற, இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த பார்ட்ல இருந்து இது மட்டும் தான் கொஸ்டினாக வரும், வேற எதுவுமே வராது. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ஸோ KarpathuIAS சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து தொடர்ந்து கிளாஸஸ் வந்துக்கிட்டு இருக்கும். வெற்றி என்பதுதான் நம்மளுடைய மூச்சு. அதனை ஒரு ஸ்திரமாக கொண்டு அதன் மேல் வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித பாரபட்சமான பயமோ அல்லது அவநம்பிக்கையோ இல்லாமல் நம்மளால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்களுடையது. நாளை நமதே. ஜெய்ஹிந்த். KarpathuIAS, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.